வணக்கம். 4 நாட்களுக்கு முன்பு திரு எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சியில் செயற்கையான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து தனக்கு வேண்டாதவர்கள் மீது வன்மத்தை கக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். நீ பேச வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய இலக்கு என்னவோ அதை பற்றித்தான் பேச வேண்டும். நீ முதலமைச்சராக இருந்த பொழுது என்னென்ன செய்தாய், என்னென்ன உள்ளடி வேலைகளை செய்தாய், அதையெல்லாம் கூட பேசலாம். ஆனால் எதிரிகளோடு சேர்ந்து துரோகிகளும் அதிமுகவின் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உன்னை ஒரு சாதாரண நிலையில் இருந்த உன்னை ஒரு முதலமைச்சராக அடையாளம் காட்டியது யார்? திருமதி சசிகலா அம்மையார் இல்லையா? சசிகலா அம்மையாரோடு இருந்து இந்த பழனிசாமியை முதலமைச்சராக ஆக்குங்கள் என்று சொன்னது திரு TTV Dinakaran இல்லையா? திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எதற்காக தர்ம யுத்தம் நடத்தினார்? இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தன்னுடைய உயிர் உடல் அனைத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த இயக்கத்தை இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வைத்தார். அந்த ஆட்சி பறி போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு ஜனநாயக முறையில் தர்ம யுத்தம் நடத்தினார். அவர் தர்ம யுத்தம் நடத்திய நேரத்தில் கழகத்தில் இருக்கக்கூடிய 99% நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பின்னால் பயணித்தார்கள் என்பதை நீ முதலில் மறந்துடாதே. அவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து உன்னுடைய பேஸ் மட்டம், அதாவது உன்னுடைய அரசு இயந்திரம் ஆடியது, அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடியது. ஆனால் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் மாற்று அரசியல் கட்சி தலைவர்களும் பாராட்டினார்கள். அதை மிக பெருமையோடு சொன்னார்கள். ஆனால் உனக்கு முதலமைச்சராக பதவி கொடுத்த திருமதி சசிகலா அம்மையார் அவர்களை பார்த்து நாய் என்றாய், பேய் என்றாய், அவரை அதிமுகவிலிருந்து நீக்கினாய். அதே போல திரு TTV Dinakaran அவர்களையும் நீக்கி அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க வைத்ததும் நீதான். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீ 4.5 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் தொடர்வதற்கு உறுதுணையாக பக்க பலமாக உன்னை முதலமைச்சர் 2021க்கான முதலமைச்சராக அடையாளப்படுத்தியதும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். காரணம், தேர்தல் ஆணையத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் கழக ஒருங்கிணைப்பாளராக தொடர்ந்தார். அவர் கையொப்பமிட்டால்தான் நீ முதலமைச்சர் வேட்பாளர். அந்த அதிமுக சட்ட விதிகளைப்படி கையொப்பமிட்டு உன்னை முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்க வைத்ததும் அவர்தான். நீ தோல்வி தழுவினாய். அதன் பிறகு உன்னை எதிர்க்கட்சி தலைவராக ஆக்கியதும் அந்த தர்மத்தின் தலைவன் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான். அவரை பார்த்து சாதாரணமாக எடை போட்டு நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். நீ கேட்டதற்கெல்லாம் விட்டு கொடுத்தார் அவர். நீ யார் யாரை நீக்க வேண்டும் என்று சொன்னாயோ அத்தனை பேரும் நீக்குவதற்குண்டான கையொப்பமிட்டார். காரணம், உன்னுடைய அராஜக போக்கு எந்த அளவுக்கு நீண்டு கொண்டு இருக்கப் போகிறது என்பதை கண்கூடாக தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்தையும் விட்டு கொடுத்து உன்னுடைய அகங்காரத்தை அளவுகோலிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆகிய நீ அதிமுகவில் இருக்கக்கூடிய பலரை வன்மத்தோடு பேசி வருகிறாய். இன்று வரை 2021 20, அதாவது 2017இல் தொடங்கிய உன்னுடைய வன்மம் இன்று 2025 வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீ எங்கேயாவது திருந்திருக்கிறாய் என்று பார்க்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்களும் அதிமுகவினுடைய தொண்டர்களும். நீ எங்கேயுமே திருந்தின பாடு கிடையாது. உன்னுடைய தலைமை 2026இல் நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் வந்து விடுவேன் என்று மட்டும்தான் சொல்கிறாயே தவிர, அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்தி எதிர்க்கட்சிகளை வீட்டுக்கு அனுப்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்துவோம் என்று எங்கேயாவது பேச திராணி இருக்கிறதா? அந்த திராணி இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய பதவி வெறி. உனக்கு இருக்கக்கூடிய அந்த பதவி வெறியால் தான் நீ அதிமுகவை அபகரித்து வைத்துக்கொண்டு ஒரு போலி பொதுச் செயலாளராக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சொன்னார்கள். சட்டப்படி இருக்கிறது. அதை நீக்கிவிட்டு உனக்கு நீயே ஒரு பட்டத்தை சூட்டிக் கொண்டாய். அது மட்டுமல்ல, இந்த இயக்கம் 50 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய வரலாற்றை கடந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய சட்ட விதிகளை மாற்றி உனக்கு எதிராக நீ அமைத்துக் கொண்டாய். இதையெல்லாம் யாரும் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களும் சரி, உன்னோடு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் சரி மறந்துவிட மாட்டார்கள். உன்னோடு இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேருமே உடல் மட்டும்தான் உன்னோடு இருக்கிறதே தவிர அவருடைய உயிர் உண்மையிலேயே அதிமுகவினுடைய ரத்தம் அவர்கள் உடம்பில் இருக்குமே என்று சொன்னால் அவர்கள் அத்தனை பேரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நலனே விரும்பிதான் இருக்கிறது. அதை நீ மறந்து விடாதே. உன்னை எந்த நேரத்தில் கவுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய ஆதங்கம் உண்மையானதுதான். அந்த நாள் ஒரு நாள் வெளிப்படும். அந்த நாளை நோக்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் வழிவந்த தொண்டர்களும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் வழிவந்த தொண்டர்களும் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த நாள் திரு ஓ பன்னீர்செல்வம் என்கிற தலைவரை நோக்கி நிச்சயமாக அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணிக்கும். அவர்தான் ஒரு சிறந்த தலைவராக இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வேண்டியதை செய்வார். கழக தொண்டர்களுக்கு அடுக்கடுக்கான அவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக இருப்பார். நீ எந்த மூலையில் இருக்கிறாய் என்று அன்று சொல். நன்றி, வணக்கம்.